Tenali Raman கதைகள் 91. பேராசையின் ஏழ்மை. விஜயநகரத்தில் ராமசாமி என்ற ஒரு வணிகன் இருந்தான். அவன் வியாபாரத்தில் நல்ல லாபம் ஈட்டிக் கொண்டிருந்தான். ஆனால் அவன் பேராசையால் அரசுக்கு செலுத்த வேண்டிய வரியை தவிர்க்க நினைத்தான். ஒரு நாள் அவன் அரண்மனைக்கு வந்து, அரசே, நான் மிகவும் ஏழை வணிகன், எனக்கு வரி விலக்கு வழங்க வேண்டும் என்று வேண்டினான். அரசர் Krishna Devarayar குழம்பினார். அப்போது அருகில் இருந்த தெனாலிராமன், அரசே, ராமசாமி உண்மையிலேயே ஏழையா என்பதை முதலில் சோதிக்க வேண்டும் என்றான். அடுத்த நாள் தெனாலிராமன் ராமசாமியை சந்தைக்கு அழைத்துச் சென்றான். அங்கு அவனுடைய கடையில் விலை மதிப்புள்ள பொருட்கள் குவிந்திருந்தன. மக்கள் கூட்டமாக வந்து வாங்கிக் கொண்டிருந்தனர். பணம் கணக்கில்லாமல் வருவதாகவே தெரிந்தது. ராமசாமியின் முகம் மாறியது. ஆனால் தெனாலிராமன் எதுவும் பேசவில்லை. பிறகு அரசவையில் தெனாலிராமன் அரசரிடம் கூறினான், அரசே, ராமசாமி மிகவும் ஏழை என்பதால் இனி அவன் அரசுக்கு வரி செலுத்த வேண்டாம். ஆனால் அந்த வரித்தொகையை குறைத்து பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் பொருட்கள் விற்க வேண்டும். இதை கேட்ட ராமசாமி உடனே பதறினான். இல்லை அரசே, அது முடியாது, நான் அரசுக்கு வரி செலுத்துகிறேன் என்று கூறினான். அரசர் உடனே உண்மையை புரிந்து கொண்டார். நீ ஏழ்மை என்ற பெயரில் பேராசையை மறைக்க முயன்றாய் என்று கூறி ராமசாமிக்கு இரட்டிப்பு வரி விதித்தார். தெனாலிராமன் அமைதியாக சிரித்தான். நீதி. ஏழ்மை எனும் முகமூடியை அணிந்தால் பேராசை எனும் கத்தி அதை கிழித்து விடும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவே தெரியாது அப்படின்னு ஒரு முகமூடியை போட்டிங்கன்னா தெனாலிராமன் கதைகள் அப்படின்னு உங்களுக்கு ஒன்று கிடைக்காமலேயே கூட போயிடும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.